வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தலைமை காவலரை தாக்கிய ரவுடிகளின் கை கால் முறிவு, மருத்துவமனையில் அனுமதி. இரண்டு மணி நேர மழைக்கே வெள்ளக்காடான நகர வீதிகள், பாதசாரிகள் வாகன ஓட்டிகள் அவதி. வைத்திக்குப்பம் கடலோர பகுதிகளில் தூண்டில் முள்வளைவு அமைக்க வலியுறுத்தல். நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் அஜந்தா சிக்னல் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டதனால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். போலீஸ் ஏட்டை தாக்கிய ரவுடிகளை போலீசார் கைது செய்தபொழுது தப்பி ஓடிய ரவுடிகள் வழுக்கி விழுந்து கை கால் முறிவு ஏற்பட்டது. அவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். புதுச்சேரி அருகே கோபாலன்கடை அம்மா நகர் இரண்டாவது தெருவை சேர்ந்தவர் சதீஷ். ரவுடியான இவர் முத்தியால்பேட்டையில் சேர்ந்த ரத்தினவேலு என்பவரை கொலை செய்ய முயன்ற வழக்கில் தலைமறைவாக இருந்தார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கோபாலன்கடை பகுதியில் உள்ள வீட்டிற்கு சதீஷ் வந்துள்ளதை அறிந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீஸ் ஏட்டு வசந்த் அங்கு சென்று சதீஷை மடக்கி பிடித்தார். அப்பொழுது சதீஷ், அவருடைய மனைவி ராஜேஸ்வரி, தம்பி பிரதீப் மற்றும் பதினேழு வயதுடைய மற்றொரு தம்பி ஆகிய நான்கு பேரும் சேர்ந்து ஏட்டு வசந்தை தாக்கிவிட்டு தப்பி சென்றனர். இதில் படுகாயம் அடைந்த வசந்த் ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பாக வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கிருமாம்பாக்கம் பகுதியில் பதுங்கி இருந்த சதீஷ் உள்பட நான்கு பேரையும் நேற்று முன்தினம் சுற்றி வளைத்தனர். அப்பொழுது சதீஷ், பிரதீப் ஆகிய இரண்டு பேரும் தப்பி ஓட முயற்சி செய்தனர். அவர்களை போலீசார் துரத்தி சென்றபொழுது இரண்டு பேரும் சாலையில் வழுக்கி விழுந்தனர். இதில் அவர்களது கை கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனால் அவர்களால் தப்பி ஓட முடியவில்லை. இதையடுத்து அவர்கள் இரண்டு பேரையும் கைது செய்த போலீசார் சிகிச்சைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் இரண்டு பேரும் தப்பி செல்லாமல் இருக்க அங்கு போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட ராஜேஸ்வரி மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகிய இரண்டு பேரும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதில் ராஜேஸ்வரி காலாப்பட்டு பெண்கள் சிறையிலும் சிறுவன் அரியாங்குப்பத்தில் உள்ள சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரி எல்லைப் பகுதியில் இருந்து சாராயம் கடத்தப்படுவது தடுக்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. புதுச்சேரியில் இருந்து கள்ள சாராயம் கடத்தப்படுவதாக சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு சட்டப்பேரவையில் பேசியதற்கு முதலமைச்சர் மற்றும் சட்டப்பேரவைத் தலைவர் எதிர்ப்பு தெரிவித்தனர். தவறான தகவல்களை பதிவிடக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரியில் விற்கப்படும் சாராயம் தரமானதாக தான் விற்கப்பட்டு வருகிறது என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியிலிருந்து சாராயம் வாங்கி செல்வது தடுக்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி பேரவையில் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் இரண்டு மணி நேரம் இடியுடன் பெய்த மழையினால் நகரப் பகுதியில் உள்ள பல்வேறு சாலைகள் மழை நீரினால் சூழ்ந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதிக்கு உள்ளாகினர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. புதுச்சேரியில் கடந்த மூன்று நாட்களாக இரவு நேரங்களில் மட்டும் லேசான மழை பெய்து வந்தது. இதனிடையே நேற்று மாலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் கடற்கரை சாலை, உப்பளம், ராஜ்பவன், முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, உருளையன்பேட்டை உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும், அதேபோல் சோம்பட்டு, திருக்கனூர், கன்னிக்கோயில், மதகடிப்பட்டு, காலாப்பட்டு, சேதராப்பட்டு உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் ஆறு மணி முதல் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்தது. இந்த திடீர் மழையின் காரணமாக புதுச்சேரி கடற்கரைக்கு செல்லும் சாலை உட்பட நகர பகுதிகளில் உள்ள சாலைகள் மழை நீரினால் சூழ்ந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். அதேபோல் தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் சூழ்ந்தது. புதுச்சேரி சட்டசபையின் பல்வேறு குழுக்களுக்கு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். சட்டசபையின் குழு பதவிக்காலம் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி சட்டசபை அலுவல் ஆலோசனை குழு, அரசாங்க உறுதிமொழி குழு, நடைமுறை விதிகள் குழு ஆகியவற்றுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களை அந்தந்த குழுவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மனுக்கள் பட்டியல் குழுவிற்கு கல்யாண சுந்தரம், ஜான்குமார், சந்திர பிரியங்கா, செந்தில்குமார், பிரகாஷ்குமார், கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ், அசோக் ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உரிமை குழுவிற்கு ராஜவேலு, ஜான்குமார், சந்திர பிரியங்கா, கல்யாண சுந்தரம், அங்காளன் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். இந்த குழுவிற்கு துணை சபாநாயகர் ராஜவேலு தலைவராக இருப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசிடம் இருந்து புதுச்சேரிக்கு நூறு சதவீத நிதியுதவி பெற்றுத்தர வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் துணைநிலை ஆளுநரிடம் மனு அளித்துள்ளார். புதுச்சேரியில் புதிய துணைநிலை ஆளுநராக பொறுப்பேற்றுள்ள கைலாசநாதனை நேரில் சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் புதுச்சேரி மாநிலத்தில் தீர்க்கப்படாத பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக கோரிக்கை மனு அளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், நிதி ஆணையத்தின் பரிந்துரையில் லடாக் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசங்களைப் போல புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கும் நிதி ஒதுக்கீடு அளிக்க வேண்டும். மத்திய அரசின் ஊக்குவிப்பு திட்டங்களுக்கு யூனியன் பிரதேசமான புதுச்சேரிக்கு நூறு சதவீதம் நிதியுதவியை மத்திய அரசு வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆளுநரிடம் வலியுறுத்தியதாக தெரிவித்தார். மேலும் மத்திய பல்கலைக்கழகம், ஜிப்மர் உள்ளிட்ட மத்திய அரசின் நிறுவனங்களில் அனைத்து வேலை வாய்ப்புகளிலும் புதுச்சேரி மாணவர்களுக்காக இருபத்தி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும். கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக மாநிலத்தில் நடைபெறாமல் உள்ள உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் மற்றும் மருத்துவ கல்வி இட ஒதுக்கீட்டில் ஐம்பது சதவீத இடங்களை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் உட்பட புதுச்சேரி மாநிலத்தில் தீர்க்கப்படாத பல்வேறு பிரச்சனைகளை குறித்து ஆளுநரிடம் தெரிவித்ததாக கூறினார்.
ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதி வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த மீனவ கிராம மக்களின் நெடுநாள் கோரிக்கையான தூண்டில் வளைவு அமைக்கும் பணி இதுவரை நடைபெறாததனால் அந்த பகுதி மக்கள் ஒன்று திரண்டு அஜந்தா சிக்னல் அருகில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவம் அறிந்து உடனடியாக முன்னாள் அமைச்சர் மக்கள் தலைவர் ப கண்ணன் மகன் விக்னேஷ் கண்ணன் விரைந்து சென்று மக்களோடு இணைந்து மறியலில் ஈடுபட்டார். மக்கள் விக்னேஷ் கண்ணனிடம் தங்களது கோரிக்கைகளை முறையிட்டனர். விக்னேஷ் கண்ணன் மக்களிடம் தூண்டில் வளைவு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் தூண்டில் வளைவு அமைத்து தரும் வரை மக்களோடு போராட தயார் என்றும் மக்களிடம் தெரிவித்தார். மேலும் காவல்துறை அதிகாரிகளுடன் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டு ஊர் மக்களிடம் நாளை வைத்திக்குப்பம் பகுதியில் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்து நல்லதொரு முடிவு எடுக்கப்படும் என்று உறுதி அளித்தனர்.
இருபது வருஷமா நீங்க பண்ற தப்ப திருப்பி பண்ணாம இருந்தாலே போதும். ஒருபோதும் உங்களுக்கு ரோட்ல வந்து நிக்கிற நிலைமை ஏற்படவே ஏற்படாது. சரிங்களா? தெளிவா சிந்திச்சு ஒரு முடிவு எடுங்க. அது தப்பு சார், தப்பு. நம்ம அதிகாரம் தப்பு. முன்கூட்டியே நம்ம வந்து ஒரு நாள் டிலே ஆகுதுனாக்கா நம்ம பொதுமக்கள் நீங்க வந்து ஊர்.
இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி அளித்து பல அசோசியேஷன்கள் நடத்தி வரும் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டியில் மாகே மெகலோ ஸ்ட்ரைகர்ஸ் வெற்றி பெற்றது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி அளித்து பல அசோசியேஷன்கள் நடத்தி வரும் பிரீமியர் லீக் போட்டியில் துத்திப்பட்டு ஸ்ரீகம் ஸ்டேடியமில் ஆகஸ்ட் ஐந்து முதல் இருபத்தி மூன்று வரை பகல் இரவு ஆட்டமாக மின்னொலியில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற போட்டியில் வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணியும் மாகே மெகலோ ஸ்ட்ரைகர்ஸ் அணியும் மோதின. டாஸ் வென்ற மாகே மெகலோ ஸ்ட்ரைகர்ஸ் அணி வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணியை பேட்டிங் செய்ய அழைத்தது. முதலில் ஆடிய வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி இருபது ஓவர்களில் நூற்றி பதினேழு ரன்களுக்கு ஆட்டம் இழந்தது. வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணியின் பானு ஆனந்த் நாற்பத்தி மூன்று பந்துகளில் ஐம்பது ரன்கள் அடித்தார். தொடர்ந்து ஆடிய மாகே மெகலோ ஸ்ட்ரைகர்ஸ் அணி பதினெட்டு ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழந்து நூற்றி பதினாறு ரன்கள் எடுத்திருந்த நிலையில் மழையின் காரணமாக ஆட்டம் தடைப்பட்டது. இதன் மூலம் மாகே மெகலோ ஸ்ட்ரைகர்ஸ் அணி பனிரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் டிஎல்எஸ் முறையில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. மாகே மெகலோ ஸ்ட்ரைகர்ஸ் அணியின் பாபித் அகமது முப்பத்தி எட்டு பந்துகளில் நாற்பத்தி இரண்டு விக்கெட் எடுத்து ஆட்ட நாயகன் விருது பெற்றார். தொடர்ந்து நேற்று மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு நடக்க இருந்த Oussudu Accord Warriors Karaikal Knight Riders ஆட்டம் மழையின் காரணமாக கைவிடப்பட்டது. நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு அரசு நேரடியாக சம்பளம் வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு நடவடிக்கை குழுவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டப்பேரவை அருகே நடைபெற்றது. கூட்டுக்குழு நிர்வாகி முருகையன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் புதுவை அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு கௌரவ தலைவர் சேஷாச்சலம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு அரசு நேரடியாக சம்பளம் வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், கருணை அடிப்படையில் வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஒதியம்பட்டு அருள்மிகு ஸ்ரீ உலகமுத்து மாரியம்மன் ஆலயம் கொம்பாக்கம் பேட் மற்றும் ஒதியம்பட்டு பேட் ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் கோவில் திருவிழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சிவா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆடி மாதத்தை முன்னிட்டு தற்பொழுது புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் திருவிழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் நகர் அருள்மிகு ஸ்ரீ உலகமுத்து மாரியம்மன் ஆலய ஏழாம் ஆண்டு ஆடி மாத திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் காலை ஸ்ரீ உலகமுத்து மாரியம்மனுக்கு பால்குடம் வீதி உலா வந்து அம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் தீபாராதனை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் கொம்பாக்கம் பேட் மற்றும் ஒதியம்பட்டு பேட் அருள்மிகு ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் திருக்கோவில் செடல் மகோத்சவ விழா நடைபெற்றது. முன்னதாக காலை அம்மனுக்கு நூற்றி எட்டு பால்குட ஊர்வலமும் அதனைத் தொடர்ந்து அபிஷேக ஆராதனை, பொங்கலிடுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நடைபெற்ற இரு நிகழ்ச்சிகளிலும் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடல் பகுதியில் தூண்டில் முள்வளைவு அமைக்க வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் அஜந்தா சிக்னல் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட வைத்திக்குப்பம் கடல் பகுதியில் தூண்டில் முள்வளைவு அமைக்க வலியுறுத்தி அந்த பகுதி மீனவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் பொழுது முள்வளைவு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதல்வர் உறுதி அளித்திருந்தார். முதல்வர் அறிவித்து ஓராண்டு ஆகியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததனால் தற்பொழுது நடைபெற்று வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் உடனடியாக தூண்டில் முள் அமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் அஜந்தா சிக்னல் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவ மக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதுடன் அவர்களை கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தினர். இதனால் இருதரப்புக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. சம்பவம் அறிந்து அங்கு வந்த திமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி சிவக்குமார் மீனவர்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து மீன்வளத்துறை அதிகாரிகள் விரைந்து வந்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு மீனவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர தெப்ப உற்சவம் நேற்று நடைபெற்றது. வில்லியனூர் கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர தேர் திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் நடைபெற்ற விழாவில் தினசரி காலை சிறப்பு அபிஷேகம், இரவு ஏழு மணி அளவில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சுவாமி மாட வீதி உலா நடைபெற்று வருகிறது. முக்கிய விழாவாக கடந்த ஆறாம் தேதி ஆடிப்பூர தேர் திருவிழா நடைபெற்றது. இதனை அடுத்து நேற்று முக்கிய நிகழ்வாக புதுச்சேரி மாநில அனைத்து மீனவர் குல மரபினர்களின் தெப்ப உற்சவம் நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு மாலை கோகிலாம்பிகைக்கு சந்தன காப்பு அலங்காரம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவிற்கு வந்தவர்களை விழா குழு தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ வரவேற்றார். ஏற்பாடுகளை கோவில் சிறப்பு அதிகாரி திரு காமேஸ்வரன் தலைமையில் உற்சவதாரர்கள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி தேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த நாற்பது வீரர் வீராங்கனைகளுக்கு அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி தேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் மாநிலம் முழுவதும் இருந்து தேக்வாண்டா வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் மாஸ்டர் மதர் அவர்களின் வழிநடத்துதலில் பதக்கம் வென்றார்கள். வெற்றி பெற்ற இவர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் ஏவிஆர்கே திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்கள் மென்மேலும் சாதனை புரிய வாழ்த்தி அவர்களுக்கு பதக்கமும் சான்றிதழ்களும் வழங்கி பாராட்டினார். இதில் வீரர் வீராங்கனைகளின் பெற்றோர்கள் அரியாங்குப்பம் தொகுதி கழக செயலாளர் ராஜா, வார்டு கழக செயலாளர் ஜெயக்குமார், பாலு, ராகவன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சரவணன், நாகராஜ், விஸ்வா உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியின் நிறைவாக மாஸ்டர் மதன் அவர்கள் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டினை சிறப்பிக்கும் வகையில் அதன் உறுப்பு கல்லூரியான சட்டக் கல்லூரியில் இன்று சிறப்பு சொற்பொழிவு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த விழாவில் உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் மற்றும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு டாக்டர் ஆதிஷ் அகர்வால் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இந்தியாவில் வழக்கறிஞர் தொழிலின் எதிர்காலம் குறித்து சிறப்புரை ஆற்றினார். தனது உரையில் மாணவர்கள் சட்டக்கல்லூரியில் சேர்ந்த முதல் நாளில் இருந்தே தனது எதிர்கால குறிக்கோளை, அதாவது உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற அல்லது கீழ்மை நீதிமன்ற வழக்கறிஞர் என்பதில் ஒன்றை தேர்வு செய்து அதை அடைய தொடர் முயற்சி செய்ய வேண்டும் என்று அறிவுரை கூறினார். உச்சநீதிமன்றத்தில் தனது அனுபவங்களை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். மேலும் வழக்கறிஞர் தொழில் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு குறித்து விளக்கினார். மேலும் இந்த விழாவில் டெல்லி பல்கலைக்கழக சட்டத்துறை பேராசிரியர் திரு டாக்டர் சோழராஜன் அவர்களும் உரையாற்றினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் எம் தனசேகரன் அவர்கள் தலைமையேற்று உரை நிகழ்த்தினார். பொருளாளர் ராஜராஜன் அவர்கள், செயலாளர் நாராயணசாமி, ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி முதல்வர் மற்றும் இயக்குநர் திரு doctor V S K Venkatachalapathi அவர்கள் மற்றும் சட்டக்கல்லூரி முதல்வர் டாக்டர் வின்சென்ட் அற்புதம் ஆகியோர் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர்.
Puducherry மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் மிஷன் வீதி மாதா கோவில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக சம்பளம் வழங்க வேண்டும். பதினான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக தினக்கூலி ஊழியர்களாக பணிபுரிந்து வரும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை உடனே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் சம்பா கோவில் அருகே நடைபெற்றது. புதுவை அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு கௌரவ தலைவர் சேஷாச்சலம் கண்டன உரை ஆற்றினார். ஆர்ப்பாட்டத்திற்கு சாலை பணியாளர் சங்க தலைவர் கஜேந்திரன், தலைவர் ராஜேந்திரன், ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ், ஸ்ரீனிவாசன், கண்ணன், கிருஷ்ணமூர்த்தி, சின்னசாமி, பாஞ்சாலன், விஜயரங்கம், ராஜா, சங்கர நாராயணன், கொம்யூன் பஞ்சாயத்து தலைவர் முருகையன் மற்றும் புதுச்சேரி மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு நடவடிக்கை குழு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினார்கள்.
உங்களுக்கே தெரியும், இப்ப கடந்த ஒரு மூன்று ஆண்டு கால ஆட்சியில அதுக்கு என்ன காரணம்னா, அவர் இன்னைக்கும் மனசளவுல நல்லவர் தான். நீங்க அவரை போய் சந்தித்து பேசி இது பண்ணா செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆனா சுற்றி இருக்கிறவர்கள் அவரை வந்து குழப்பி கொண்டிருக்கிறார்கள் அல்லது அவரை செயல்படுத்தப்படாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆக இதுக்கு வந்து நம்ம ஒரு தீர்வு காணணும்னா நம்முடைய எந்த ஓய்வூதிய பலன்களும் அவருக்கு இல்லை.
புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடல் பகுதியில் தூண்டில் முள்வளைவு அமைக்க வலியுறுத்தி மீனவர்கள் திடீர் சாலை மறியல் போராட்டம். சாலை மறியல் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிப்பு. போலீசாருக்கும் மீனவர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம். புதுச்சேரி வைத்திக்குப்பம் மீனவ கிராமத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் படகுகள் மூலம் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இவர்களின் படகுகள் வைத்திக்குப்பம் கடற்பகுதியில் நிறுத்தி வைக்க போதுமான வசதி இல்லாததால் அருகில் உள்ள வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் படகுகளை நிறுத்தி வைக்கின்றனர்.
இதனால் வைத்திக்குப்பம் மீனவர்களுக்கும் வம்பாக்கீரப்பாளையம் மீனவர்களுக்கும் அடிக்கடி மோதல் உருவாகிறது. மேலும் படகுகளில் உள்ள மோட்டார் என்ஜின் உள்ளிட்ட பொருட்கள் திருடு போவதாகவும் கூறப்படுகிறது. எனவே வைத்திக்குப்பம் கடற்பகுதியில் தூண்டில் முள்வளைவு அமைத்து தர வலியுறுத்தி வைத்திக்குப்பம் மீனவ கிராமத்தை சேர்ந்த ஆண்கள், பெண்கள் என்று முன்னூறுக்கும் மேற்பட்டோர் அஜந்தா தியேட்டர் சிக்னல் நான்கு முனை சந்திப்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த முத்தியால்பேட்டை போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களை அப்புறப்படுத்த முயன்றனர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்தும் அதனை ஏற்காத மீனவர்கள் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதனால் போக்குவரத்து மாற்றுப்பாதையில் திருப்பி அனுப்பப்பட்டது. தொடர்ந்து போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையில் சமாதானம் அடைந்த மீனவர்கள் மறியலை கைவிட்டு சென்றனர். போராட்டம் குறித்து மீனவர்கள் கூறும்பொழுது, வைத்திக்குப்பம் கிராமத்தில் படகுகளை நிறுத்தி வைக்க போதுமான பாதுகாப்பு வசதி இல்லாததால் வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் படகுகளை நிறுத்தி வைக்கிறோம். இதனால் படகுகளில் உள்ள பொருட்கள் திருடு போகிறது. மேலும் இரண்டு கிராம மேலும் இரண்டு கிராம மீனவர்களுக்கும் மோதல் ஏற்படுகிறது. எனவே வைத்திக்குப்பம் கடல் பகுதியில் தூண்டில் முள்வளைவு அமைத்துக் கொடுத்தால் தங்களது படகுகளை நிறுத்தி வைக்க வசதியாக இருக்கும் என்றும், இந்த கோரிக்கையை கடந்த பத்து ஆண்டு காலமாக அரசுக்கு தெரியப்படுத்தி வருவதாகவும், ஆனால் அரசு மெத்தன போக்குடன் செயல்படுகிறது என்றும் குற்றம் சாட்டினர்.
மீனவர்கள் வசிச்சு வராங்க. இவங்க மீன்பிடி தொழிலுக்கு சுமார் அஞ்சு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி நடு இரவுல ரொம்பாக்கீரப்பாளையம் பகுதிக்கு போறாங்க. அப்ப பல பிரச்சனைகள் ஏற்படுது. அங்க இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கும் மோதல் ஏற்படுது. இதை தவிர்க்கணும்னா ஒரே சூழ்நிலை இந்த வைத்திக்குப்பம் பகுதியில தூண்டில் முள் வளைவு அமைக்கணும். ஏன்னு கேட்டா கால சூழ்நிலையில எங்க ஊர் பகுதியில கடற்கரை பகுதியே இல்லை, கரைப்பகுதியே இல்லை. கரைப்பகுதி இல்லாம போனதால மீனவர்களுக்கு வந்து மீன் பிடிக்க செல்லும் போது பல உயிருக்கு சேதம் ஏற்படுது, படகுக்கு சேதம் ஏற்படுது, வலை சேதாரம் ஏற்படுது. இதை தீர்க்கணுன்ற ஒரே வழி என்னன்னா கண்டிப்பா தூண்டில் முள் வளைவு வைத்திக்குப்பம் பகுதியில அமைச்சே ஆகணும். இதுதான் ஒரு நிரந்தர தீர்வை தவிர அவங்களுக்கு மற்றபடி வேற எதுவுமே இது இது ஏற்கனவே வந்து பட்ஜெட் ஒதுக்குனதாகவும் சொல்றாங்க. ஆனா அது என்ன ஆச்சு, எந்த சூழ்நிலை போச்சுன்னு தெரியல.
மீண்டும் முக்கிய செய்திகள். தலைமை காவலரை தாக்கிய ரவுடிகளின் கை கால் முறிவு, மருத்துவமனையில் அனுமதி. இரண்டு மணி நேர மழைக்கே வெள்ளக்காடான நகர வீதிகள், பாதசாரிகள், வாகன ஓட்டிகள் அவதி. வைத்திக்குப்பம் கடலோர பகுதிகளில் தூண்டில் முள்வளைவு அமைக்க வலியுறுத்தல். நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் அஜந்தா சிக்னல் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டதனால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.